ஷார்ட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலம் பெட்டி ஃபுல்லாக மாட்டிகிட்டு இருக்கோம். ஷார்ட்டுக்காக ஓரளவுக்கு செட் ஆகிருக்கு. பாக்ஸை வந்து ரொம்ப போட்டு இடிக்காமல் மாட்ட சொல்லியிருக்கேன். அது மாதிரி வந்து லெவல் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த லெவல் ரொம்ப முக்கியம். லெவல் எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, பீம் வந்து பூமியிலேருந்து அரை அடி உட்காரணும். இங்கே எல்லாமே வந்து பாட்டம் அது ஒரே பீம் சைஸ் தான், 1.25 அடி பீம் தான். அதனால் வந்து பூமிக்குள்ளே ஒரு 6 இன்ச்சு உட்காரதால அந்த லெவல் வந்து கரெக்டாக வரணும். இப்போ என்ன நம்ம குழி வந்து லெவல்னால் அப்படி சொல்ல முடியாது. ஒரு ஒரு குழியும் ஒரு ஒரு உயரத்தில் இருக்கலாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதனால் பெட்டி போடும்போது வந்து ஃபுல் பண்ண முடியாது. பெட்டியை ஃபுல் பண்ணவோ இல்லை வந்து ஒரு அளவு வச்சு போடவோ முடியாது. டியூப் லெவல் எடுக்கிறோம். எப்படின்னா ஒரு சென்டரில் அந்த காலத்துக்கிட்ட இருக்கிற பூமி மட்டத்துலேருந்து 2.5 அடி உயரம் பண்ணிட்டோம். 6 இன்ச்சு பீம் கீழே இறங்குறதால மொத்தத்தில் 3 அடி இறக்கி போடுற மாதிரி ஒரு டெம்பரரி லெவல் வந்து எடுத்து அதை வந்து கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் கடத்திட்டு இருக்கிறோம். அங்கே வந்து 2 அடி வச்சு ஒரு லெவல் அந்த காலத்தில் கடத்தி அந்த காலத்தில் இருக்கிற லெவல் வந்து எல்லா காலத்துலேயும் கடத்திட்டு இருக்கிறோம். காங்கிட்டு போடும்போது 3 அடி இறக்கி காங்கிட்டு போடணும். பர்மனெண்ட் மார்க்கர் இது ஒயிட்னர் வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா ஒயிட்னரை வந்து கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிடுறோம். பண்ணுங்க. இந்த மாதிரி சாக் பீஸ் அதில் ஒரு புள்ளி மட்டும் வச்சுட்டு போயிருக்காரு. அதில் வந்து ஒயிட்னர் வச்சு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் பண்ணிடுறோம். ஏன்னா தண்ணி பட்டாலும் அழியாது, அப்படியே இருக்கும். கோடும் மெலிசாக விடும். இது மாதிரி பண்ணிக்கலாம். கட்டுக்கம்பி கட்டி விட்டு நீட்டி வச்சுக்கலாம், ஒரு முறுக்கி விட்டு நீட்டி வச்சுக்கலாம். இதில் மஞ்சள் பெயிண்ட் வாங்கி அடிச்சுக்கலாம், 0+ வச்சு அடிச்சுக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். லெவல் கடத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதோடைய பர்பஸ் வந்து இதுதான். நம்மளுக்கு வந்து லெவல் எடுத்தால் தான் பீம் வந்து ஒரே லெவலில் உட்காரும். இல்லைன்னா என்ன காலம் ஒன்று ஏறி இருக்கும், இறங்கி இருக்கும், லெவல் இல்லாமல் போயிடும், இன்க்ளைண்டாக வரும். ஒரு அரை அடி வாட்டம் வந்துடும், ஒரு அடி வாட்டம் வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பூமி வாட்டத்துக்காக அப்படியே வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரே லெவலில் வரணுங்கிறதுக்கு இப்போ தான் நான் வேறு அதில் வந்தேன்.
நீங்களும் அது மாதிரி தான் நடந்து வந்தீங்களா?
பிடிச்சிட்டாரு, போகாதீங்க அப்படின்னு. வந்துருச்சா ஒரு ஆங்கில? காங்கிரீட் கையால் தான் கிண்டி போடுறோம். M20 grade. ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு வந்து 2 பாண்டு மணல், 3 பாண்டு ஜல்லி, 1:1.5:3 ரேஷியோ போடணும். மணலில் இருக்கிற ஈரப்பதத்துக்காக பல்கிங் ஆஃப் சாண்டு அதை கன்சிடர் பண்ணி நம்ம வந்து 1.5ங்கிறத வந்து 2ஆக எடுத்துக்கிறோம். ஒரு 30% 35% வரைக்கும் மணல் வந்து பல்கிங் இருக்கும். அதனால் வந்து 1.5 பங்கு மணலுக்கு பதில் 2 பங்கு எடுக்கிறோம். கையால் தான் கிண்டுறோம். 5 மூட்டைக்கு போட்டிருக்கு லோடு. டிராக்டர் போட்டு பெட்டி மாட்டியாச்சு. வைப்ரேட்டர் இருக்குது. காங்கிரீட் போட்டு 3 லேயராக போட்டு வைப்ரேட்டர் பக்கமாக போட்டு மேலே கவர் பிளாக் வச்சு தூக்கு போக சொல்லியிருக்கேன். ப்ராசஸ் இதுதான்.
சிமெண்ட் வேறு பாட்டில் இருக்கு பாரு, அதெல்லாம்.
பண்றது யூஸ் பண்ணிக்க.
ஆ, அந்த பாக்ஸில் இருக்கு.
ஜல்லி ஜல்லி சொல்கிறேன். காலைல எடுத்துருந்தாங்களே பாண்டில்.
பிளாக் வச்சுக்கிட்டு வச்சுங்கண்ணா.
இனிமேல் தான் இதே பார்த்துட்டு கவர் பிளாக் வச்சுட்டு தூக்கு பாருங்க.
இல்லை இல்லை, சும்மா செக்கிங். இந்த சைடு பத்தாது, இது மட்டும் தான் போகணும். இது கூட மா கட்டு கம்பி அறுபது ஊக்கம் எடுத்துன்னு வர சொன்னேன். கவர் பிளாக் மட்டும் தான் ஜல்லி கொடுங்க. பதினாறா
பார்ப்போம் இருங்க.
ஒரு தள்ளியே விட்டுண்டா.
நீயா இருந்தா தள்ளி விட்டுருவ, அவன் ஃபஸ்ட்டு போனான் அப்படின்ட்டு. அது எப்படி கீழே விழுதுனா பார்.
யாரும் வந்த பாரு, பாரு.
கொடுமா.
ஒரு நூல் பாருங்க. மேலே ஏறிச்சு கவர் பிளாக். ஹலோ,
போதும் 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 சரி பாருங்க.
அண்ணா அந்த அளவு கம்பி வந்து
கவர் பிளாக்கு கம்பியை விட்டு அட்டாக் வந்துருச்சு மிஸ்திரி தள்ளுனதில்.
விட்டு போங்க. நான் என்ன பண்ண, தனி தான் பார்க்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுவோம்?
இந்த தம்பி அவன்கிட்ட கொடு.
அப்புறம் நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் சொல்கிறேன், நம்ம என்ன பண்ண போகிறோம்? ம்,
பதினாறா தம்பி
ஆள் அப்புறம் அது பயணி கரும்பு ஆன உடனே அவன் தான் விட சொல்லணும். பயணி கரும்பு ஆன உடனே கொடுக்குறாரு.
இல்லை நல்லா இடம்.
ம்,
போனா
சுற்றி கொடு.
என்ன சொல்கிறேன்,
இந்த மரம் இருக்கிறதால டிஸ்டர்பாக இருக்குது, இழுக்க முடியல.
ரேட்டு பண்ணி சரி
இல்லை
இது மரம் பெரிய இருக்குது, அது வேலை இல்லை.
நான் பேச
மரம் ஃப்ரீயாக இருக்குது, இன்னும் இழுக்கிறீங்களா இப்படி?
சரிங்க அப்புறம்
அண்ணா அண்ணா முஷ்டி எங்க இங்க வா.
ம்
அவர் அப்புறம் கட்டிங்கார கொடுக்கலாம் எப்படி என்ன பண்ணுவேன்?
ம் விட்ருங்க. தூக்கு மட்டும் பார்த்துங்க ஒரு தடவை.
ஆ
அண்ணா இருக்கு.
அது
ஆள் கிடைக்கிறதுலாம் அப்புறம் நீ அவர் இது அவரோட சொல்லி வை ஆளை
ஸ்டார்ட் பண்ணு.
ஓகே.
இது மட்டும் ஒரு வாட்டி பாருங்க மாஸ்டர்.
ஆ
பார்ப்போம்.
ஏய்
ஓகே.
ஒரு அடி மாஸ்டர்.
எதிர்க்க
ஒரு
ம் பார்த்துங்க எதிர்க்கு.
ஏசம் கேட்டால் காசு கொடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த பயணி கை நம்ம கரும்பு பயணி கரும்பு வந்து கொடுக்குறாங்க.
போட்டு தான் இருக்கு.
ஓகேவா? வாங்க மேலே வாங்க. ஜல்லி ஜல்லி ஊற்றிட்டு வாங்க.
ஏன் போடு
அளவு கம்பி வச்சு பார்த்துங்க.
ஒரு 2-3 இன்ச்சு இருக்கும்ண்ணா. போட்ட பிறகு ஒரு 3 இன்ச்சு கீழே இறங்கி தான் காங்கிரீட்டு.
அதனால தான்
ம் போட்டுங்க.
அப்படியே இங்கே இருந்தா போயிடாத.
போலப்பா
பன்னெண்டாம் மாதம் கட்டிங்கார ஓகே பார்த்துலாம்
இல்லை இல்லை ஏறி
போதும்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி கை தள்ளிக்குவா இருக்கு.
சரி பார்ப்போம். தண்ணி ஒரு தண்ணி பார்த்து
தட்டி விடு, காட்டு.
போனா
நீ மல்லாடி தண்ணி பார்த்து தூக்கி போட தண்ணி ஊற்ற.
ம் போடு போடு.
அதிகம் இருக்கலாம்.
நான் மேலே எடுக்கிறதுக்குள்ள ஆஃப் பண்ணு. நீங்கள் பேர் மேலாம் படுது.
பேசுகிறேன்.
ஏய் ஐநூறு அந்த கவர் பேக்கெட்டா
இதை பார்த்துக்கங்க.
கரெக்டாக இருக்குது. ம் ஓகே. ம்
பார்த்து கம்பி மேலே இங்கே காட்டுறதை காட்டு.
அதான் காட்டுனே. கவர் இருக்கிறது போதுங்களா இல்லை எடுத்துட்டு வைக்கணுங்களா?
இல்லை இல்லை இருக்கட்டும், பரவாயில்ல.
கவர் இருந்தால் போதும். ஓகே, கவர் ஓகே போதும்.
கவர் வச்சு தூக்கு மட்டும் செக் பண்ணுறேன்.
ஜல்லி வைக்கலாமான்னு கேட்கு.
ஜல்லி வச்சு விடுங்க. தூக்குண்டு பார்த்துருங்க.
ஜல்லி வைக்க
தூக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துலாம்.
நான் இருக்கேன்.
பார்த்து
சென்டரில் பார்க்கவா சைடில் பார்க்கவா?
ரெண்டு பக்கமும் அவுட்ரு கையாக பார்த்துக்கோங்க.
அப்படி இல்லை சார், இப்படி
சென்ட்ரு
ஆமாம்மா, சென்டர் தான், சென்டர் தான்.
சென்டரில் இப்படி பார்த்து.
முக்கால் பாக்ஸ் தானே சென்டரில் பாருங்கள். ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கையை திருகல் இருந்தால் தெரியாதுல்ல.
போகணும் பாருங்க, மேக்கால
அண்ணா சக்கை ஏற்றணுண்ணா.
ம்
இது வரணும், மேக்கால வரணும்.
லைட்டாக தான், லைட்டாக தான் வரணும்.
அதான்
ஓகே.
ஏற்று.
இன்னும் கொஞ்சம் வரணும்.
ஓகே சார்,
ம் ஓகே.
ஓகேங்களா?
ம் ஓகே. ஜல்லி குத்தி விடுங்க.
எக்ஸ்ட்ரா இருக்க ஜல்லி எடுத்துருங்க கீழே காங்கிரீட்டு.
ம்
ஒரு பாண்டில் அள்ளி அதிலே கூட போட்டுருங்க.
அதில் வேணாம், அது அளவு கரெக்டாக இருக்குது.
அப்படியா? இப்போ எடுத்துருவோம்.
ஏத்தா உங்களை வர சொல்கிறாங்க. தண்ணி தெரியல போங்க. கவர் மாற்றிடுங்கண்ணா.
தள்ளிக்கலாம் தள்ளிக்கலாம்.
எங்களுக்கு தான் பெரியவன்
பெரியவனுக்கு ஆனால் அந்த அனுபவம் இருக்குது. பெரியவனுக்கு நீங்கள் விட்டுட்டீங்க. பெரியவன் கொஞ்சம் இறங்கி வேலை செய்வான்.
விட்டேச்சு தேவான் கொஞ்சம் பார்த்துக்குவான்.
ஆங்கில வெட்டி இருக்குது, அந்த போல் வெட்டிடுங்க.
என்ன பண்ண வந்தாப்பா விட்டுக்கிட்டு வந்துருப்பாரா? நம்மளுக்கு தான் கஷ்டத்தாக தான் இருக்கும். லைன் வராது, ஒழுங்கு வராது.
ஏதாவது பேசுங்க மாமா, அவன்கிட்ட பேசி ஏதாவது செலவு யோசிக்காமல் எங்கேயாவது போய் சேர்த்து விடுங்க.
நான் செலவே பார்க்கல. அப்புறம் நான் சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறேன் பசங்களுக்கு இல்லாத?
நேற்று அந்த கம்பி எடுத்தா
ஏப்பா அதை தான் நான் சொல்லி
அவன் லைன் நல்லா இருக்கும்.
இல்லை, இவர் லைன் வச்சிருக்காரு, அவன் லைன் நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே,
வேற லைன்லேயே கொண்டு போயிடலாம்.
எங்கப்பா நீ வச்சிருந்த கம்பி
அது பிரச்சனை இல்லை. ஆ ஆமாம், சுற்றியெல்லாம் தட்டிடுவாங்க.
சுத்தியால் அடிக்கணுங்களா?
அதான் முக்கால் அடி குறையுது, முக்கால் அடி ஏற்றணும்.
நல்லா போடு, போரும் போருன்னு விட்டுட்டு போ.
போன் போட்டு பார்த்தியா? கேஷ் ஏதாவது
சந்து கம்பி செஞ்சுட்டுனா போதும் போதும்.
ஆன் பண்ண, ஆன் பண்ண.
அப்புறம்
பாண்ட மேல கொடுக்க வந்துருப்பல்ல.
போற போற விடு.
போதுமா?
3 தடவை போட்டாச்சு. அதுல
வாங்கிட்டு ஓடிட்டுருக்கு. மணி 5 ஆக போகுது. இன்னொரு 3 பாக்ஸ் இருக்குது.
Third black
current இல்லையா?
Power cut.
சரி சரி, நல்லா குத்தி விடுங்க.
இந்தப்பா.
கரண்ட் இல்லைங்களா?
கரண்ட் வந்துருச்சா? கரண்ட் வந்துருச்சா?
ம், கரண்டே வந்துருச்சு.
ஸ்டார்ட் பண்ணு.
அவ்வளோதானே?
எதுவும் பாரு.
அதை நீ ஃபுல்லாக கொட்டிடலாம். நீ
என்ன
ஓகே.
சரியாக இருக்குது, போட வேணாம். ஆஹா, போட வேணாம்.
வேண்டாமா?
ம்,
திருக்கல்
சரி, ஓகே.
காலம் மணல்
மட்டும் கொஞ்சம் சரி பண்ணுறேங்க.
ஆ,
அடிக்கையில் திருக்கல்
அது இறங்கிடும்.
எப்படி போடுறது?
எந்த கை திருப்பணும்?
உயரமாக இருந்தா இல்லை கம்மியாக இருந்தாலும்
இப்படி
இப்படியா திருப்பணும்?
பிரச்சனை கிடையாது.
இது வேணாம், இருந்தால் போதும்.
கரெக்டாக என்ன பண்ணுறது?
கொடுங்க கொடுங்க. அது
லைட்டாக திருக்கல் தெரியுது பாருங்க.
அதுக்கு அது
திருகல் தெரிஞ்சால் சரி பண்ணிக்கோங்க. சென்டராக வைங்க அந்த கவரை. நீங்கள் அங்கே தான் வைக்கணும். எடுத்தீங்களா? இங்கே வைங்க.
இல்லை, திருப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார், அதுக்காக சொல்கிறேன்.
ஆ, இங்கே தள்ளுங்க. மொத்தமாக இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
ஆ, விடுங்க.
விடுங்க பத்திரி, விடுங்க விடுங்க. சரியாக இருக்குது.
விடுங்க, இங்கே பாருங்க.
ஆ ஓகே.
ஓகே, திருப்பம் நல்லா கரெக்டாக இருக்குது. இது போதும். ஜல்லி குத்தி விடுங்க. தூக்குண்டு பாருங்கள்.
ம், என்ன பழசக்கா
ம், இந்த பக்கம் வரணும். ம், இந்த பக்கம் பார்த்துங்க அப்படியே.
ஆ, கிட்ட வரணும். பழசக்கா இந்த சைடு அந்த சைடு போகணும்.
இது போகணும். ம், ரெண்டு கொடுங்க.
இந்தாப்பா இந்தாப்பா.
எல்லார்ட்டையும் சொல்லணும், இந்த பக்கம் யாரும் வராதீங்க.
அதிகமாக வந்துச்சு.
குடோனுக்குள்ள ஆகிடும் தண்ணி மட்டும்.
இவனுக்கே இடம் பத்தல.
ஜல்லி கொட்டலாமா அதில்?
நீ வச்சுட்டேன், அப்புறம் அதை எடுக்கும்போது எப்படி எடுக்கிறது நாளைக்கு அதை?
அது ஓன் பிரச்சனை, அது ஓன் பிரச்சனை,
சைடில் மணல் தானே அப்படியே கடஞ்சிங்க.
அந்த வேலை சரியா மணலாக சரியா இங்கே இருக்குமா இடத்துல இந்த மாதிரி வச்சு உடனே எப்படி நோண்டுறது?
அது ஏன் பிரச்சனை இல்லை, அது ஓன் பிரச்சனை. இதுதான் பாரு, கம்மியாக தான் இருக்குது.
கடை பற்றி நோண்ட
நான் சொல்லிட்டேன்.
எல்லாம் எட்டு வந்தால் கஷ்டம்.
முடியாதா?
எல்லாமே மணல் தானே நம்ம வீட்டில்.
ஏய் அது நிற்கிது. சின்ன வயசு தரேன் தரேன் போய்
என்னண்ணா?
சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம். கை கைக்குன்னு போகுது பாரு.
ஓகேவா
ம், இந்த பக்கம் ஓகே. அந்த பக்கம் பார்த்துங்க.
எது கேட்குறேன்? ஆறு.
Okay sir.
ம், ஓகே.
எடுக்கலாமான்னு கேட்குறாரு.
சா அவ்வளோதானே?
அங்கே எதிர்க்க ஃபினிஷ் பண்ணி அங்கே போட்டுக்கூடாது.
ஓகே, ஃபினிஷ்.
அங்கே இறங்கி யாரும் அங்கே இல்லைடா, அவ்வளோதான்.
காங்கிரீட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு.
அது.
வீடியோ பார்த்துருப்பீங்க. மேஸ்திரி நல்லா சப்போர்ட்டு, டீமும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. மூணாவது நாள் எங்கள் சைட்டுக்கு நான் வந்திருக்கேன். நல்லா பழகுறாங்க. நம்மளோட ஒரு வேவ் லென்த்து மேட்ச் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து ரொம்ப அருமையாக இந்த வேலையை வந்து முடிச்சிட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் 2 நாள் வேலை இது. சாட்ரு ஒரு நாள் போடுவோம், பெட்டி ஒரு நாள் போடுவோம். ஒரே நாள்லேயே முடிச்சிட்டோம். கம்ப்ளீட் எல்லா பெட்டியுமே எடுத்து வந்து போட்டாச்சு. மேஸ்திரி கூட நேற்று கேட்டாங்க, நிறைய இடத்துல வந்து ஒரு காலைல போட்டு மதியத்துக்கு மேலே பிரித்து மாட்டுவாங்க, சின்ன பெட்டி தான்ட்டு. வேணாம் மேஸ்திரினோடனே ஒன்றும் சொல்ல, சரிங்க சார் நீங்கள் சொல்கிறது அப்படியே செய்வோன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக முடிஞ்சு நம்ம ஃபாலோ பண்ணுற அனைத்து விஷயங்களையும் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக செஞ்சு தராங்க. உங்களுக்கும் இதுலேருந்து நிறைய விஷயம் கிடைச்சிருக்கும். ஒரே வீடியோவில் இவ்வளோ விஷயம் கவர் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பண்ருட்டி ஏரியாவிலேருந்து யாராவது பார்க்குறீங்க, உங்களுக்கு கன்சல்டிங் வேணுனாலோ மேஸ்திரியோட சப்போர்ட் வேணுனாலோ செஞ்சு தருவாங்க. டீம் வச்சுருக்காங்க. வேணுனாலோ இது பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பகிர்ந்துங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.